பாத்தீங்களா சீனியர், நம்ம ஊரு சென்னை எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமா ஜூனியர், இங்க இருக்கிறவங்கலாம் வேலை செஞ்சுட்டு தீபாவளி கொண்டாடி அவன் சொந்த ஊருக்கு போயிடுறான். சென்னையில இருக்கிறவங்களுக்கு ஆபீஸ்ல தான் தீபாவளி.
ஆமா சீனியர், உங்களுக்கு தீபாவளி செலிப்ரேஷன்லாம் எப்படி போகுது?
இல்ல ஜூனியர், ஃபர்ஸ்ட் எல்லாம் சின்ன வயசுல தீபாவளி கொண்டாடணும்னு ஆசை மட்டும் இருக்கும். கையில பைசா இருக்காது பட்டாசு வெடிக்க. இப்ப என்னடான்னா காசு இருக்கு, தீபாவளி கொண்டாட ஆசை தான் இல்ல.
ஆமா சீனியர், எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆமா, இந்த தீபாவளி எதுக்கு கொண்டாடுறானுங்க?
ஒண்ணும் இல்ல ஜூனியர், ஒரு காலத்துல நரகாசுரன் ஒருத்தர் இருந்திருக்கான். அவரை கிருஷ்ணர் கொன்னுட்டாராம். அதுக்காக வந்து தீபாவளி கொண்டாடி இருக்காங்க. இப்ப எந்த நரகாசுரனை கொல்றதுக்காக இவங்க தீபாவளி கொண்டாடுறாங்க தெரியல. நாளைக்கு ஆபீஸ் வேற இருக்குது.
ஆமா சீனியர், நாளைக்கு ஆபீஸ்ல ஏதோ மீட்டிங் இருக்குன்னானுங்க. என்ன மீட்டிங்கு?
ஆமா ஜூனியர், தீபாவளிக்காக ஃபன் எலமெண்ட் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு மீட்டிங் வேற ரெடி பண்ணிருக்காங்க. நைன் தேர்ட்டி நாளைக்கு மீட்டிங். ஷார்ப்பா அட்டன் பண்றேங்க. ஃபர்ஸ்ட் மாதிரி சொதப்பிடாதீங்க. ஆமா, இவ்வளவு கேக்குறீங்களே, நீங்க எந்த ஊரு?
ஆ, நானா இங்க தான் பக்கத்துல வேலூர்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.